படிகாரத்தை நல்லா தூள் பண்ணிக்கிட்டு இடித்து தண்ணியில் போட்டு ஒரு பத்து லிட்டர் தண்ணினா இந்த அளவுக்கு ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு அல்லு அஞ்சு வரல வச்சு அள்ளி போட்டு கலக்கிட்டு புறா குளிக்க வைங்க. கண்ணில் போகிற மாதிரி அப்படின்னா கண்ணுல ஈஸியாக போக வச்சிடலாம். மருந்து கிடைக்காதவங்க எல்லாம் ட்ராப்ஸ் இருக்குது, டேப்லெட் இருக்குது. ஸோ நாட்டு வைத்திய முறையில் பண்ணோம்னா படிகாரம் தான் கண் வலி போகிறதுக்கு. ஸோ இப்போ நான் பூட்டாஸ் நினைக்க போகிறேன், அதுக்கு படிகாரமாக யூஸ் பண்ணுறேன். அது நல்லா தூள் பண்ணணும், எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துங்க. நல்லா இது மாதிரி உரல் வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு நீங்கள் அழகாக படிகாரத்தை யூஸ் பண்ணுவாங்க. சில பேர் வீட்டு வாசப்பெல்லாம் கட்டுவாங்க, கட்டியாக ஒரு கவுரு வச்சு கருப்பு கயிறு வச்சு கட்டி வைப்பாங்க, திருஷ்டி வராதுன்னு பண்ணலாம். இதே நாட்டு மருந்து கூட யூஸ் பண்ணுறாங்க. எப்படின்னா இது வந்து நல்லா நம்ம எரிய வச்சிட்டாங்கன்னா பவுடர் ஆகிடும். நம்ம வயிற்று சாப்பிடறதுக்கு யூஸ் பண்ண சில நோய்க்கு யூஸ் பண்ணுறாங்க அந்த படிகாரத்தை. அந்த வழிமுறை பண்ணுறாங்க. நான் வந்து இதை புறாவுக்கு வந்து புட்டாக்ஸ் யூஸ் பண்ணுறேன். புறா மேலே இருக்கிற அந்த பேனு அழுக்கெல்லாம் போகிறதுக்கு. அதே டைமில் பார்த்தீங்கன்னா கண் வலிக்கும் யூஸ் பண்ணுறேன். எனக்கு நல்லாவே ரிசல்ட் கொடுக்குது. நிறைய முறை பண்ணியிருக்கேன் இந்த மெத்தடில். கண் வலிக்கும் பண்ணி பார்த்துருக்கேன், போகுது, நல்ல ரிசல்ட் இருக்குது.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாருங்க, கரெக்டாக இந்த புடி இந்த அளவு எடுத்துக்கணும் பத்து லிட்டரு படிகாரம். ஓகே, இது மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா இதுவும் நல்லா ஒரு நமக்கு அந்த பூச்சிங்களை எடுக்கிறதுக்கு, அது உடம்புல பெறாலு, சின்ன சின்ன அழுக்கு, தோலில் இருக்கிற அமெரிக்கா அம்மா வந்துருக்கும், காஞ்சி போயிருக்கும்.